நாபி கமலம் நல்வேல் காக்க.
முப்பால் நாடியை முனைவேல் காக்க.
முப்பால் நாடி முனைவேல் காக்க.
எப்பொழுதும் என எதிர்வேல் காக்க.
எப்பொழுதும் என எதிர்வேல் காக்க.
அடியேன் வசனம் அசை தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க.
எதிர்வேல் காக்க. தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க.
காக்க காக்க கனகவேல் காக்க.
காக்க காக்க கனகவேல் காக்க.
நோக்க நோக்க நொடியில் நோக்க.
நோக்க நோக்க நொடியில் நோக்க.
தாக்க தாக்க தடையற தாக்க.
தாக்க தாக்க தடையற தாக்க.
பார்க்க பார்க்க பாவம் பொடிபட.
பார்க்க பார்க்க பாவம் பொடிபட.
பில்லி சூனிய பெரும்பகையகல.
பில்லி சூனியம் பெரும்பகை அகல.
வல்ல பூதம் அலாசிக பேய்கள்.
வல்ல பூதம் வளாசிக பேய்கள்.
அல்லல் படுத்தும் அழகா முனியும்.
அல்லல் படுத்தும் அலங்கா முனியும்.
பிள்ளைகள் தின்னும் புறக்கடை முனியும்.
பிள்ளைகள் தின்னும் புறக்கடை முனியும்.
கொள்ளிவாய் பேய்களும் குரலை பேய்களும்.
கொள்ளிவாய் பேய்களும் குரலை பேய்களும்.
பெண்களை தொடரும் பிரமராட்சதரும்.
பெண்களை தொடரும் பிரமராட்சதரும்.
அடியனை கண்டால் அலறி கலங்கிட.
அடியனை கண்டால் அலறி கலங்கிட.
இருசிகாட்டேரி இத்துன்ப சேனையும்.
இருசி காட்டேரி இத்துன்ப சேனையும்.
எல்லிலும் இருட்டிலும் எதிர்படும் மன்னரும்.
எல்லிலும் இருட்டிலும் எதிர்படும் மன்னரும்.
கனபூசை கொள்ளும் காளியோடு அனைவரும்.
கனபூசை கொள்ளும் காளியுடனே வரும்.
விட்டாங்காரரும் மிகுபல பேய்களும்.
விட்டாங்காரரும் மிகுபல பேய்களும்.
தண்டியக்காரரும் சண்டாளர்களும்.
தண்டியக்காரரும் சண்டாளர்களும்.
என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட.
என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட.
ஆனை அடியினில் அரும்பாவைகளும்.
ஆனை அடியினில் அரும் பாவைகளும்.
பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும்.
பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும்.
நகமும் மயிரும் மீன்முடி மண்டையும்.
நகமும் மயிரும் நீன்முடி மண்டையும்.
பாவைகள் உடனே பலகலசத்துடன்.
பாவைகள் உடனே பல கலசத்துடன்.
மனையில் புதைத்த வஞ்சனை தனையும்.
மனையில் புதைத்த வஞ்சனை தனையும்.
ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும்.
ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும்.
காசும் பணமும் காவுடன் சோறும்.
காசும் பணமும் காவுடன் சோறும்.
ஓது மஞ்சனமும் ஒரு வழி போக்கும்.
ஓது மஞ்சனமும் ஒரு வழி போக்கும்.
அடியனை கண்டால் அலைந்து குலைந்திட.
அடியனை கண்டால் அலைந்து குலைந்திட.
மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட.
மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட.
காலதுகாயனை கண்டால் கலங்கிட.
கால துதாயினை கண்டால் கலங்கிட.
அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட.
அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட.
வாய் விட்டலறி மதிகெட்டோட.
வாய் விட்டலறி மதிகெட்டோட.
படியினில் முட்ட பாசக்கயிற்றால்.
படியினி முட்ட பாசக்கயிற்றால்.
கட்டுடனங்கம் கதறிட கட்டு.
கட்டுடனங்கம் கதறிட கட்டு.
கட்டி உருட்டு கால் கை முறிய.
கட்டி உருட்டு கால் கை முறிய.
கட்டு கட்டு கதறிட கட்டு.
கட்டு கட்டு கதறிட கட்டு.
முட்டு முட்டு விழிகள் பிதுங்க.
முட்டு முட்டு விழிகள் பிதுங்கிட.
செக்கு செக்கு செதில் செதிலாக.
செக்கு செக்கு செதில் செதிலாக.
சொக்கு சொக்கு பகை சொக்கு
சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு.
குத்து குத்து கூர்வடி வேலால்
குத்து குத்து கூர்வடி வேலாள்.
பற்று பற்று பகலவன் தனலெறி
பற்று பற்று பகலவன் தனலெறி.
தனலெறி தனலெறி தனலதுவாக
தனலெறி தனலெறி தனலதுவாக.
விடு விடு வேலை வெருண்டது ஓட
விடு விடு வேலை வெருண்டது ஓட.
புலியும் நரியும் புன்னரி நாயும்
புலியும் நரியும் புன்னரி நாயும்.
எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட
எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட.
தேளும் பாம்பும் செய்யான் கூறான்
தேளும் பாம்பும் செய்யான் கூறான்.
கடிவிட விஷங்கள் கடித்துயரங்கம்
கடிவிட விஷங்கள் கடித்துயரங்கம்.
ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க
ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க.
ஒளிப்பும் சுளுக்கும் ஒரு தலை நோயும்
ஒளிப்பும் சுளுக்கும் ஒரு தலை நோயும்.
வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம்
வாதம் சைத்தியம் வலிப்பும் பித்தம்.
சூளை சயம் குன்மம் சொக்கு சிரங்கு
சூளை செய்யும் குன்மம் சொக்கு சிரங்கு.
குடைச்சல் சிலந்தி குடல்வி பிரிதி
குடைச்சல் சிலந்தி குடல் பிரிதி.
பக்க பிளவை படர்தொடை வாழை
பக்கப்பிளவை படர்தொடை வாழை.
கடுவன் படுவன் கைத்தால் சிலந்தி
கடுவன் படுவன் கைத்தாள் சிலந்தி.
பற்குத்தரணை பருவரையாப்பும்
பற்குத்தரணை பருவரையாப்பும்.
எல்லா பிணியும் எந்தனை கண்டால்
எல்லா பிணியும் எந்தனை கண்டாள்.
இல்லாது ஓட நீ எனக்கு அருள்வாய்.
இல்லாதோட நீ எனக்கருள்வாய்.
ஈரேழ் உலகமும் எனக்குறவாக
ஈரேழ் உலகமும் எனக்குறவாக.
ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்காம்
ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா.
மண்ணால் அரசரும் மகிழ்ந்துறவாகவும்
மண்ணான் அரசரும் மகிழ்ந்துறவாகவும்.
உன்னை துதிக்க உன் திருநாமம்
உன்னை துதிக்க உன் திருநாமம்.
சரவண பவனே சையொலி பவனே
சரவண பவனே செய்யொளி பவனே.
திரிபுர பவனே திகழ் ஒளி பவனே
திரிபுர பவனே திகழொளி பவனே.
பரிபுர பவனே பவமொழி பவனே
பரிபுர பவனே பவமொழி பவனே.
அரிதிரு மருகா அமராபதியை
அரிதிரு மருகா அமராவதியை.
காத்து தேவர்கள் கடும் சிறை விடுத்தாய்.
காத்து தேவர்கள் கடுஞ்சிறை விடுத்தாய்.
கந்தா குகனே கதிர்வேலவனே
கந்தா குகனே கதிர்வேலவனே.
கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனே
கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனே.
இடும்பனை அளித்த இனியவேல் முருகா
இடும்பனை அளித்த இனியவேல் முருகா.
தணிகாசலனே சங்கரன் புதல்வா
தணிகாசலனே முகத்தரசே.
காரார் குழலால் கலைமகள் நன்றாய்
காரார் குழலால் கலைமகள் நன்றாய்.
என்னாயிருக்க யான் உனை பாட
என்னா இருக்க யான் உனை பாட.
என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனே
என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனே.
பாடினேன் ஆடினேன் பரவசமாக
பாடினேன் ஆடினேன் பரவசமாக.
ஆடினேன் ஆடினேன் ஆவினன் புதியேன்
ஆடினேன் ஆடினேன் ஆவினன் பூதியை.
நேசமுடன் யான் நெற்றியில் அணிய
நேசமுடன் யான் நெற்றியிலணிய.
பாச வினைகள் பற்றது நீங்கி
பாச வினைகள் பட்டது நீங்கி.
உன்பதம் பெறவே அருளாக
உன்பதம் பெறவே உன் அருளாக.
அன்புடன் ரட்சி அன்னமும் சொன்னமும்
அன்புடன் ரட்சி அன்னமும் சொன்னமும்
மெத்த மெத்தாக வேலாயுதனார்
மெத்த மெத்தாக வேலாயுதனார்.
சித்தி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க.
சித்தி வென்றடியேன் சிறப்புடன் வாழ்க.
வாழ்க வாழ்க மயிலோன் வாழ்க.
வாழ்க வாழ்க மயிலோன் வாழ்க.
வாழ்க வாழ்க வடிவேல் வாழ்க.
வாழ்க வாழ்க வடிவேல் வாழ்க.
வாழ்க வாழ்க மலைக்குரு வாழ்க.
வாழ்க வாழ்க மலைக்குரு வாழ்க.
வாழ்க வாழ்க மலைக்குற மகளுடன்.
வாழ்க வாழ்க மலைக்குற மகளுடன்.
வாழ்க வாழ்க வாரணத்துவசம்.
வாழ்க வாழ்க வாரணத்துவசம்.
வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க.
வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க.
எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள்
எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள்
எத்தனை அடியேன் எத்தனை செய்யினும்
எத்தனை அடியேன் எத்தனை செய்யினும்
பெற்றவன் நீ குரு பொறுப்பது உன்கடன்.
பெற்றவன் நீ குரு பொறுப்பது உன்கடன்.
பெற்றவள் குறமகள் பெற்றவளாமே.
பெற்றவள் குறமகள் பெற்றவளாமே.
பிள்ளை என்றன்பாய் பிரியமளித்து
பிள்ளை என்றன்பாய் பிரியமளித்து
மைந்தன் என் மீதுன் மனமகிழ்ந்தருளி
மைந்தன் என் மீதும் மனமகிழ்ந்தருளி
தஞ்சம் என்றடியார் தலைத்திட அருள் செய்.
தஞ்சமென்றடியார் தழைத்திட அருள் செய்.
கந்த சஷ்டி கவசம் விரும்பிய
கந்தர் சஷ்டி கவசம் விரும்பிய
பாலன் தேவ ராயன் பகர்ந்ததை
பாலன் தேவராயன் பகர்ந்ததை
காலையில் மாலையில் கருத்துடனாலும்
காலையில் மாலையில் கருத்துடன் நாளும்
ஆசாரத்துடன் அங்கம் துளங்கி
ஆசாரத்துடன் அங்கம் துளங்கி
நேசமுடன் ஒரு நினைவதுவாகி
நேசமுடன் ஒரு நினைவது ஆகி
கந்த சஷ்டி கவசம் இதனை
கந்தர் சஷ்டி கவசம் இதனை
சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள்
சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள்
ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு
ஒரு நாள் முப்பத்தாறு ஒரு கொண்டு
ஓதிய ஜெபித்து உகந்த நீர் அணிய
ஓதிய ஜெபித்து உகந்த நீரணிய
அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய்
அஷ்டத்திக்குள்ளோர் அடங்கலும் வசமாய்
திசை மன்னர் என்மர் சேர்ந்த கருள்வர்
திசை மன்னர் எண்மர் சேர்ந்தங்கருளுவர்.
மாற்றலார் எல்லாம் வந்து வணங்குவர்.
மாற்றலரெல்லாம் வந்து வணங்குவர்.
நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும்
நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும்.
நவமதன் எனவும் நல்எழில் பெறுவர்.
நவமதன் எனவும் நல்கெழில் பெறுவர்.
எந்த நாளும் ஈரெட்டாய் வாழ்வர்.
எந்த நாளும் ஈரெட்டாய் வாழ்வர்.
கந்தர்கை வேளாம் கவசத்தடியை
கந்தர் கைவேலாம் கவசத்தடியை
வழியாய் காண மெய்யாய் விளங்கும்.
வழியாய் காண மெய்யாய் விளங்கும்.
விழியால் காண வெருண்டிடும் பேய்கள்
விழியால் காண வெருண்டிடும் பேய்கள்
பொல்லாதவரை பொடி பொடியாக்கும்.
பொல்லாதவரை பொடி பொடியாக்கும்.
நல்லோர் நினைவில் நடனம் புரியும்.
நல்லோர் நினைவில் நடனம் புரியும்.
சர்வ சத்துரு சங்காரத்தடி
சர்வசத்துரு சங்காரத்தடி
அறிந்தனதுள்ளம் அஷ்டலட்சுமிகளில்
அறிந்தனதுள்ளம் அஷ்டலட்சுமிகளில்
வீரலட்சுமிக்கு விருந்துணவாக
வீரலட்சுமிக்கு விருந்துணவாக
சூரபத்மாவை துணிதகை அதனால்
சூரபத்மாவை உதித்த கையதனால்
இருபத்தேழ்வர்க்கு உவந்தமுது அளித்த
இருபத்தேழ்வர் குவந்த முதழித்த
குருபரன் பழனி குன்றினில் இருக்கும்
குருபரன் பழனி குன்றினில் இருக்கும்
சின்ன குழந்தை சேவடி போற்றி.
சின்ன குழந்தை சேவடி போற்றி.
எனை தடுத்தாட்கொள்ள எந்தனதுள்ளம்
என்னை தடுத்தாட்கொள்ள எந்த நதுள்ளம்
மேவிய வடிவுறும் வேலவா போற்றி.
மேவிய வடிவுறு வேலவா போற்றி.
தேவர்கள் சேனாபதியே போற்றி.
தேவர்கள் சேனாபதியே போற்றி.
புறமகள் மணமகிழ் கோவே போற்றி.
புறமகள் மணமகிழ் கோவே போற்றி.
திறமிகு திவ்ய தேகா போற்றி.
திறமிகு திவ்ய தேகா போற்றி.
இடும்பாயுதனே இடும்பா போற்றி.
இடும்பாயுதனே இடும்பா போற்றி.
கடம்பா போற்றி கந்தா போற்றி.
கடம்பா போற்றி கந்தா போற்றி.
வெற்றி புனையும் வேலே போற்றி.
வெட்சி புனையும் வேலே போற்றி.
உயர்கிரி கனக சபைக்கோர் அரசே.
உயர்கிரி கனக சபைக்கோர் அரசே.
மயில் நடமிடுவோய் மலரடி சரணம்.
மயில் நடமிடுவோய் மலரடி சரணம்.
சரணம் சரணம் சரவண பவ.
சரணம் சரணம் சரவண பவ.
சரணம் சரணம் சண்முகா சரணம்.
சரணம் சரணம் சண்முகா சரணம்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு,
அரோ அரோ
முருகனுக்கு.
அரோ. வள்ளி தேவசேனா குமரகுரு சுப்பிரமணிய சுவாமிக்கு, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனுக்கு, பழனிமலை பால தண்டாயுதபாணி சுவாமிக்கு, குமரகிரி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமிக்கு, கந்தகிரி கந்தக் கடவுளுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் அளித்து கதித்து ஓங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலரருள் கந்த சஷ்டி கவசந்தமே. அமரர் இடர்தீர அமலம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஷ்டருக்கு உதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டில் பன்மணிச் சதங்கை கீதம் பாட கிங்கினியாட மையல் நடஞ்செய் மயில்வாகனார் நினைவோர் வருக. ஆறுமுகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சிக்கிரம் வருக. சரவண பவனா சடுதி வருக. ரவண பவச ரர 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 ரிவண பவச ரி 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 விடபவ சரவண வீராணமோ நம நிபவ சரவண நிர நிர நிரண வசரவணப வருக வருக. அசுர குடிகெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டு லங்க விரந்தனை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளியையும் இடைவெற்றென் முன் நித்தமும் ஒளிரும் சண்முகன் நீயும் தனி ஒளியொவ்வும் குண்டலியாம் சிவகுகந்து நமருக. ஆறுமுகமும் அணிமுடியாரும் நீரிடர் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் அவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு புயல் அழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்புரி நூலும் முத்தணி மார்பில் செப்பழகுடைய திருவயிருந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளிப்பட்டும் நவரத்னமதித்த நச்சீராவும் இருதுறை அழகும் இணை முழந்தாலும் திருவடியதனில் சிலம்பொலி முழங்க செககன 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 செகன முக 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 முகன நக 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 நகன டிகுகுண டிகு டிகு டிகுகுண டிகுண ர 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 ரி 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 to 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 டகு டகு டிகு டிகு டங்கு டிங்கு டி. விந்தே விந்தே மயிலோன் விந்தே முந்தே முந்து முருகவேல் முந்தே எத்தனையாலும் ஏரகச் செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா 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 வேசம் லீலா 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 வினோதம் என்று உன் திருவடியை உறுதி என்றென்னும் என் தலை வைத்து நினையடி காக்க என்னுயிர்க்குயிராம் இறைவன் காக்க பன்னீர் விழியாம் பாலனை காக்க அடியே வதனம் அழகுவேல் காக்க புலிமுனை நெற்றியை புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விதிசெவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க முப்பத்திருவர் முனைவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க கண்ணமிரண்டும் கதிர்வேல் காக்க இந்நிலங்கழுத்தை இனியவேல் காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேரில முளைமான் திருவேல் காக்க வடிவேல் இருதோள் வலம் பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுவதினாரும் பரிவேல் காக்க விவேல் வயிற்றை விளங்கவே காக்க சிற்றிடை அழகுறச் செவ்வேல் காக்க நானான் வயிற்றை நல்வேல் காக்க ஆண் பெண் குறிகளை ஐவேல் காக்க பிட்டம் இரண்டும் பெருவேல் காக்க வட்டக்குதத்தை வல்வேல் காக்க பனைத்துறை இரண்டும் பரிவேல் காக்க கணைக்கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க பின்கை இரண்டும் பின்னமளிருக்க நாவில் சரஸ்வதி நட்டுணையாக நாபிக்கமலம் நல்வேல் காக்க முப்பால் நாடியை முனைவேல் காக்க எப்பொழுதும் என்னை எதிர்வேல் காக்க அடியேன் வசனம் அசைவுள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க வரும்பகல் தன்னில் வச்சிரவேல் காக்க அரையிருள் தன்னில் அணுகவேல் காக்க ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க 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 கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியில் நோக்க தாக்க தாக்க தடையற தாக்க பார்க்க பார்க்க பாவம் பொடிபட பில்லி சூனியம் பெரும் பகைகள வல்ல பூதம் பாலாஸ்திய பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் புறக்கடை முனியும் கொள்ளிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரமராட்சதரும் அடியனை கண்டால் அலறி கலங்கிட இரிசி காட்டேரி இத்துன்ப சேனையும் எல்லிலும் இருட்டிலும் எதிர்பட மன்னரும் கணப்பூசை கொள்ளும் காளியோர் அனைவரும் விட்டாங்காரரும் மிகுபல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடிவிழுந்தோடிட ஆணையடியினில் அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் மின்முடி மண்டையும் பாவைகளுடனே பலகலசத்துடன் மனையில் புதைத்த வஞ்சனைதனையும் கொட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓது வஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அணைந்து குலைந்திட பாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட கால துதாரினை கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய்விட்டலறி மதிகெட்டோட படியினில் முட்ட பாச கயிற்றால் கட்டுடனக்கம் கதிர கட்டு கட்டி உருட்டு கால் கை முறிய கட்டு கட்டு கதையில கட்டு முட்டு முட்டு விழிகள் பிரிங்க செக்கு செக்கு செதில் செதிலாக பாடினேன் ஆடியேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவினன் பூதியை நேசமுடன் யான் நெற்றியிலணிய பாசவினைகள் பற்றது நீக்கி உட்பதம் பெறவே உணருளாக அன்புடன் கட்சி அன்னமும் சொன்னமும் மெத்தமெத்தாக வேலாயுதனார் சித்தி பட்டடியே சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைக்குரு வாழ்க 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 மலைக்குரு மகளுடன் வாழ்க வாழ்க வாரணத்துவசம் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியே எத்தனை செய்யணும் பெற்றவன் நீ குரு பொறுப்பது உன்கடன் பெற்றவள் குரமகள் பெற்றவளாமே பிள்ளை என்றன்பாய் பிரியமளித்து மைந்த என் மீதும் மனமகிழ்ந்தருளி தஞ்சமென்று அடியார் தலைத்திட அருசை கந்த சஷ்டி கவசம் விரும்பிய பாலன் தேவராயன் பகர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆசாரத்துடன் அங்கம் துளக்கி நேசமுடன் ஒரு நினைவது ஆகி கந்தர் சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஓதியே ஜெபித்து உகந்து நீரணிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலவசமாய் திசை மன்னர் இன்பம் சேர்த்த கருளுவர் மாற்றலர் எல்லாம் வந்து வணங்குவர் நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமலர் எனவும் நல்லெழில் பெறுவர் எந்த நாளும் ஈரெட்டாய் வாழ்வர் கந்தர் கைவேலாம் கவசத்தடியை வழியாய் காண மெய்யாய் விளங்கும் விழியால் காண வெருண்டிடும் பேய்கள் கொள்ளாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்துரு சங்காரத்தடி அறிந்தனதுள்ளம் அஷ்டலட்சுமிகளில் வீரலட்சுமிக்கு விருந்துளவாக சூரபன்மாவை துணித்தகை எதனால் இழுவந்தேழ்வர் துவந்த முதலித்த குருபரன் பழனி குன்றில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என்னை தடுத்தாற்கொள்ள எந்தனதுள்ளம் மேவிய வடிவுரு வேலவா போற்றி தேவர்கள் சேனாபதியே போற்றி குரமகள் மணமகிழ் கோவே போற்றி திறமிகு திவ்ய தேகா போற்றி இடும்பாயுதனே இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி புனையும் வேலா போற்றி உயர்கிரி கனகசபைக்கோர் அரசே மயில் நடவிடுவோய் மலரடி சரணம் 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 சரவண பவம் சரணம் சரணம் சண்முகா சரணமோ. வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வள்ளி தேவசேனா குமரகுரு சுப்பிரமணிய சுவாமிக்கு, திருச்செந்தூர் செந்திலாண்டவனுக்கு.
துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போ புரிந்த குமரன் அடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஸ்டர் உதவும் செங்கதிர் வேலோன் பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மையல் நடம் செய்யும் மயில்வாகனால் கையில் வேளாளனை காக்க வென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலாய் எண்டிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் வருக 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 நேசக்குரமகன் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக நீருரு வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனா சடுதி வருக. ரகண பவச ரர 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 ரிகண பவச ரி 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 வினவ சரவண வீரா நமோ நம நிபவ சரவண நிர நிர நிரண வசர வனவ வருக வருக அசுரர் குடிகெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயிரம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அணையுடன் மாறில் உயர் தலகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்புரி நூலும் முத்தனி மார்பில் செப்பலகுடைய திருவை துந்தியும் துவண்ட மறிகள் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராவும் இருதுணை அழகும் இணை முழந்தாலும் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க செககன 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 செகன முக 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 முகன நக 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 நகன டிகு குண டிகு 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 குண டிகுண ரா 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 ரீ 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 ரு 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 டகு டகு டிகு டிகு டங்கு டிங்கு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து எந்தனையாலும் ஏரக செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லா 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 வேசமும் லீலா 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 வினோதன் என்றும் உன் திருவடியை உறுதி என்றென்றும் என் தலை வைத்து உன் இணையடி காக்க என் உயிர் உயிராம் இறைவன் காக்க பன்னீர் விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க பொடிபுடை நெற்றியை புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விதிசெவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க முப்பத்திருவல் முனைவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க எண்ணிலம் கழுத்தை இனியவேல் காக்க மார்பை ரத்தின வடிவேல் காக்க சேரில முளைமா திருவேல் காக்க வடிவேல் இருதோள் வளபெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க படுபதினாரும் பருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க நானாம் கயிற்றை நல்வேல் காக்க ஆண் பெண் குறிகளை ஐவேல் காக்க பிட்டம் இரண்டும் பெருவேல் காக்க வட்ட குதத்தை வல்வேல் காக்க படைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க கணைக்கால் முழந்தால் கதிர்வேல் காக்க ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க முன் கை இரண்டும் முரண்வேல் காக்க பின் கை இரண்டும் பின்னவன் இருக்க நாவில் சரஸ்வதி நல்துணையாக நாபிக்கமலம் நல்வேல் காக்க முப்பால் நாடியை முனைவேல் காக்க எப்பொழுதும் என எதிர்வேல் காக்க அடியேன் வசனம் அசைத்துள்ள நேரம் கதிர்வேல் வந்து கனகவேல் காக்க வரும்பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க அரையிருள் தன்னில் அணையவேல் காக்க ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீங்கி சதுர்வேல் காக்க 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 கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியில் நோக்க தாக்க தாக்க தடையற தாக்க பார்க்க பார்க்க பாவம் பொடி கொர பில்லி சூனியம் பெருமகை அகல வல்ல பூதம் பாலாசிக பேய்கள் அல்லல்.